நம்ம எல்லாரும் தியேட்டரில் போயிட்டு படம் பார்த்துருப்போம். ஆனால் அந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுற Projector Room பார்த்துருக்கோமா? அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சேலம் 5 ரோட்லேருந்து நியூ பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் கஸ்தூரி சினிமாஸின் கௌரி தேட்டர் இருக்குங்க. அப்படியே ரோட்லேருந்து லைட்டாக தடுக்கி விழுந்தீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளே விழுந்துருவீங்க. டிக்கெட்லாம் டிக்கெட் அவைலபிளாக இருக்குங்க. எதாமே ஷோ எப்போ போடுறாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து என்ட்ரி இதுதாங்க. உள்ளுக்குள்ளே வந்தால் சிங்கிள் ஸ்க்ரீன், அந்த ஸ்க்ரீன் இப்படி தாங்க இருக்குது. பார்க்கவே நல்லா இருந்தது இன்டீரியர். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சோஃபா போட்டிருந்தாங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு, பின்னாடி வந்து குஷனிங், அதாவது சீட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே குஷனிங் நல்லா இருந்தது. ஆனால் புஷ் பேக் கிடையாது. ஆனால் இங்கிருந்து பார்க்கறதுக்கு வியூ வந்து நல்லாவே இருந்ததுங்க. இங்கே தான் நம்ம பாய்ஸ் எடுத்த மறக்குமா நெஞ்சம் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா வந்து டெமோ பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். தேட்டரில் 682 பேர் உட்காந்து படம் பார்க்கலாங்க. இதோட ஃபுல் வீடியோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன். அதுக்கப்புறம் தாங்க நான் Projector Room வந்தோம். உள்ளே பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஏர் கண்டிஷனிங் தான். இதாங்க ப்ரொஜெக்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டால்பி 7.1 ஆடியோஸ் வந்து செட்டப்பு. அதாவது சிஸ்டமில் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ப்ரொஜெக்டரோட கிளாரிட்டி எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்க. ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.